சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை எரேமியா முப்பத்தி இரண்டு நாற்பத்தி இரண்டு பாருங்க. நான் இந்த ஜனத்தின் மேல் அவர்களை குறித்து சொன்ன எல்லா நன்மையையும் அவர்கள் மேல் வரப்பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் எந்தெந்த நன்மைகளை உங்களுக்கு செய்வேன் என்று வாக்கு பண்ணி இருக்கிறாரோ, சொல்லி இருக்கிறாரோ, அந்த சொன்ன எல்லா நன்மைகளையும் கர்த்தர் என்ன செய்வாராம்? உங்கள் மேல் வரப்பண்ணுவேன் என்று யார் சொல்லுகிறா? கர்த்தரே சொல்லுகிறார். ஆமென். அப்ப கர்த்தர் சொன்னா அந்த வார்த்தை நிறைவேறாம இருக்குமா? கண்டிப்பாக நிறைவேறும். உங்களுக்கு கர்த்தர் என்னென்ன நன்மைகளை செய்வேன் என்று சொல்லி வாக்கு பண்ணி இருக்கிறாரோ அந்தந்த நன்மைகளை நிச்சயமாய் செய்வேன் என்று இந்த நாளில் மறுபடியும் அவர் வாக்கின் மூலமாக உறுதிப்படுத்துகிறார். ஆமென். இப்போ நீங்கள் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஒரு ஆஃபீஸில் வந்து நம்ம ஒர்க் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஆஃபீஸில் இருக்கிற நன்மைகளை நீங்கள் தொடர்ந்து அனுபவிக்கணும். அந்த ஆஃபீஸில் கொடுக்குற நன்மைகள் உங்களுக்கு வந்து கரெக்டாக சென்று வந்து அடையணும் அப்படின்னா அந்த ஆஃபீஸில் நீங்கள் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருந்தால் தான், குறிப்பிட்ட காலம் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதில் அது வரைக்கும் நீங்கள் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருந்தால் தான் அதில் இருக்க நன்மைகளை என்ன செய்ய முடியும், உங்களால் பெற்றுக்கொள்ள முடியும். இல்லை எனக்கு அந்த ஆஃபீஸில் ஒர்க் பண்ண பிடிக்கல அப்படின்னு சொல்லி நீங்கள் வெளியே வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆஃபீஸில் இருக்கிற அந்த நன்மைகளை நீங்கள் என்ன செய்ய முடியாது, பெற்றுக்கொள்ள முடியாது. அதே போல தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட நம்ம அவருக்குள்ளே தொடர்ந்து நிலைத்திருக்க வேண்டும். அப்படி நிலைத்திருக்கும் போது கர்த்தர் என்ன செய்வார் தெரியுமா? அவர் நமக்கு என்னென்ன நன்மையெல்லாம் செய்வேன்னு சொல்லியிருக்கிறாரோ அதை எல்லாமே கண்டிப்பாக நமக்கு செய்வார். இல்லை அவரை விட்டு பின்வாங்கி போகிற ஒரு வாழ்க்கை, வழிமாறி போகிற ஒரு வாழ்க்கை அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டே இருப்போமானால் அவர் சொன்ன எல்லா நன்மையையும் நம்மளுக்கு அப்படியே வந்து சேர்ந்துருமா அப்படிங்கிறதுக்கு கேரண்டி கிடையாது. ஏன் அப்படி கேரண்டி கிடையாதுன்னா, அது அவரால் கிடையாது, நம்மளால், நம்ம செய்கிற சில செய்கைகளால் சில நன்மைகளை நாம் இழந்து போக வேண்டியது வந்துடும். அதனால் தொடர்ந்து அவருடைய அத்தாரிட்டிக்குள்ள, அவருடைய ஆளுகைக்குள்ள, அவருடைய கண்ட்ரோல்குள்ள, அவருடைய கண்காணிப்புக்குள்ள தொடர்ந்து நாம் அவருக்குள்ள நிலைத்திருக்கும் போது அவர் நமக்கு என்னென்ன நன்மையெல்லாம் செய்வேன்னு சொன்னாரோ அந்த நன்மைகளை எல்லாவற்றையும் என்ன செய்ய முடியும், கண்டிப்பாக பெற்றுக்கொள்ள முடியும். அவரே ஏற்ற நேரத்தில் அந்த நன்மைகளை உங்க கையில் கொண்டு வந்து கொடுத்து விடுவார். அதை கர்த்தரே சொல்லி இருக்கிறார். அதனால கர்த்தர் நிச்சயமாக நிறைவேற்றுவார். ஆமென். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காக உமக்கு கோடி ஸ்தோத்திரங்களப்பா. இந்த வார்த்தையின்படி பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நீங்க என்னென்ன நன்மையெல்லாம் செய்வேன்னு சொல்லி நீங்க வாக்கு பண்ணியிருக்கிறீங்களோ அந்த எல்லா நன்மைகளையும் ஏற்ற நாள்ல ஏற்ற நேரத்துல கர்த்தர் கொடுத்து பிள்ளைகளை ஆசிர்வதிப்பீராக, கனம் பண்ணுவீராக, உம்முடைய நாமத்தை பிள்ளைகளுடைய வாழ்க்கையில மகிமைப்படுத்துவீராக, உமக்குள்ள தொடர்ந்து நிலைத்திருக்க பிள்ளைகளுக்கு கிருபையை தருவீராக. இயேசுவின் நாமத்துல செபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.